ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆர்எம் ஃபேஷனில் பார்க்க போகிறது ஒரு ஆரி ஒர்க் கிளாஸ்க்கான வீடியோ தான். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பிகினர்ஸ் வந்து ஆரி ஒர்க் கிளாஸ் கற்றுக்கணும். பட் என்ன மெட்டீரியல் வாங்கணுன்றது தெரியாது. தெரியாமல் நிறைய மெட்டீரியல்ஸ் வாங்கிடுவாங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோஸ் தான் இது. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இந்த மாதிரி ஸ்டாண்டு, ஆரி ஒர்க் ஸ்டாண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா 18 இன்ச்சு ஸ்டாண்டு. இதில் வர ஃப்ரேம் கூட பார்த்திங்கன்னா நமக்கு 18 இன்ச் தேவைப்படும். இதுலேயே 16 இன்ச்சும் அவைலபிளாக இருக்கும். பட் நம்ம ஒரு ப்ளவுஸ் போடணும், பேக் நெக் ஃபுல்லாக ஓரளவுக்கு ஒர்க்கு கவர் பண்ணணுன்னா 18 இன்ச் இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். இந்த 18 இன்ச்சு ஃப்ரேமில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அட்ஜஸ்டபிள் லாக் ஒன்று வரும். இந்த லாக் வந்துட்டு நம்ம டைட்டும் பண்ணிக்கலாம், லூஸும் பண்ணிக்கலாம், ஃப்ரேம்க்கு ஏற்ற மாதிரி. ஃபஸ்ட்டு கிளாஸ் கற்றுக்கும் போது ஸ்டார்டிங்கில் நம்ம இந்த கிளாத் தான் யூஸ் பண்ணுவோமே. இது பேர் வந்து பாப்ளின் கிளாத்து. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த ஸ்டாண்டில் வந்துட்டு கீழே வந்து இந்த மாதிரி 4 கால் வரும் ஒரே டைப்பில். இந்த ஹோல்ஸில் வந்துட்டு இந்த ஸ்டாண்டை வந்துட்டு நம்ம இந்த மாதிரி அட்ஜஸ்டபிள் டைப்பில் வந்து கொடுத்து ஸ்டாண்ட் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கணும் முதல்ல. அதுக்கப்புறம் நம்ம முக்கியமாக யூஸ் பண்ணுற நீடியல்ஸ் தான். பிகினர்ஸ்க்கு வந்து நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பிராண்டட் துடி நீடியல் வந்து ஒர்க் போடுறதுக்கோ கிளாஸ் கற்றுக்கோ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம கிளாஸில் நம்ம கொடுக்குற நீடியல்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அயன் நீடியல்ஸ் தான் கொடுப்போமே. இது பார்த்திங்கன்னா தெரியும், இந்த மாதிரி இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாகவே நம்ம ஒர்க்கு சீக்கிரமாகவே கற்றுக்கலாம். இது வந்து த்ரெட்டுக்காக வச்சு யூஸ் பண்ணுற நீடியல். இது இந்த நீடியல் பார்த்திங்கன்னா த்ரெட்டுக்காக யூஸ் பண்ணுற நீடியல். நம்ம இந்த சில்க் த்ரெட்டு, ஜரி த்ரெட்லாம் வச்சு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு இந்த நீடியல் தேவைப்படும். இதுலேயே பார்த்திங்கன்னா இது வந்துட்டு செகண்ட் நீடியல் வந்து பார்த்திங்கன்னா மணிக்காக தேவைப்படும். நீட்டாக நல்லா ஷார்ப்பாக இருக்கும் இந்த ரெண்டு நீடில்ஸுமே. இதை நம்ம பிகினர்ஸ்க்கு கொடுக்கும்போது ரொட்டேட் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதிரி நல்லா ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதுக்கு நம்ம ஆரி ஒர்க்குக்கு யூஸ் பண்ணுற த்ரெட்டு தான். இந்த மாதிரி ஜரி த்ரெட் யூஸ் பண்ணணும். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி ஜரி த்ரெட்டாக வாங்கிக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபேப்ரிக் க்ளூ ஒன்று தேவைப்படும் நமக்கு. நெக்ஸ்ட்டு ஒரே கலரில் இருக்க சில்க் த்ரெட்டு இல்லைன்னா மாறி மாறி இருக்க கலரில் இருக்க சில்க் த்ரெட்டு கூட நம்ம வாங்கிக்கலாம். பட் ஒரே கலரில் இருந்ததுன்னா நம்ம த்ரெட்டு ஒர்க்கெல்லாம் போடும்போது நல்ல டார்க்காக அழகாக தெரியும். ஸோ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரே கலரில் இருந்தால் யூஸாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சூயிங் த்ரெட் ஒன்று தேவைப்படும் ஸ்டார்டிங்கில்.
அடுத்தது இந்த த்ரெட்டெல்லாம் கட் பண்ணுறதுக்கு ஒரு கட்டர். இந்த ஐட்டம்ஸ் மட்டும்தான் நம்ம ஸ்டார்டிங் வந்து ஆரி ஒர்க் கற்றுக்கிறவங்களுக்கு வந்து தேவையான மெட்டீரியல்ஸே. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு 4 கிளாஸ்க்கு இந்த மெட்டீரியல்ஸ் இருந்தாலே போதும். அடுத்தடுத்த கிளாஸ்க்கு வந்து நம்ம தேவையான மெட்டீரியல்ஸை அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். இதில் பிகினர்ஸ்க்கு எதனா டவுட் இருக்குது, இந்த மெட்டீரியல்ஸ் எனக்கு கிடைக்கல, வெளியில் வாங்கி கொடுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். ஸ்டாண்டு, ஃப்ரேமு, நீடியல், கிளாத் எது வேணும்னாலும் உங்களுக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா நம்ம வாங்கி கொடுப்போம். இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.